வணக்கம். ஃபேஷன் புருட் என்ற பழத்தை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மிக பழமையான ஒரு பழ வகைதான் இந்த ஃபேஷன் புருட். இந்த பழம் இந்தியா மற்றும் பிரேசிலை தாயகமாக கொண்டது. இந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளான நீலகிரி, கொடைக்கானல், வயநாடு, ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் கிழக்கு மாநிலங்களான மிசோராம், மணிப்பூர் போன்ற மலைப்பகுதிகளில் அதிகமாக விளைகிறது. இந்த பழத்தின் சுவையானது இனிப்பும் புளிப்பும் கலந்திருக்கும். மண்ணின் தன்மை, தட்பவெட்ப நிலைகளை பொறுத்து மஞ்சள், ஊதா, சிவப்பு, இளஞ்சிவப்பு போன்ற வண்ணங்களில் விளைகிறது. இதன் வேரானது ஈரப்பதம் குறைந்த மண்ணிலும் கூட ஆழமாக வேரூன்றுகிறது. குறிப்பாக குளிர்ச்சியான சூழல்களில் நன்கு வளர்கின்றது. வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ அதிகம் இருப்பதால் கண்கள் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தும் சிறப்பை பெற்றது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் பார்வையில் ஏற்படும் குறைகளையும் சரி செய்கிறது. பொட்டாசியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து போன்ற உடலுக்கு தேவையான சத்துக்கள் இதில் காணப்படுகிறது. மிக முக்கியமாக கோலரெக் கேன்சர் போன்ற குடல் புற்றுநோயை சரி செய்யவும் பயன்படுகின்றது. இரத்த அழுத்தத்தையும் குணப்படுத்துகின்றது. நன்றி.